Hello viewers, Malli serial promo பற்றி பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய விஜய் சாரும் சந்தோஷமாக இருந்துடக்கூடாது, அதே சமயம் நம்ம மல்லியும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. இல்லைன்னா இவங்களுக்கு கண்ணே பொறுக்காதுங்க. அந்த மாதிரி தாங்க இப்போ என்னடா நடக்குதுன்னா, விஜய் கேரேஜில் வேலை செஞ்சுங்கன்னு சொன்ன உடனே அவங்க வீட்டில் ஒரு பெரிய பூகம்பமே நடக்கும்னு நினச்சா ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்களே, அப்போ விஜய் செய்கிற வேலை அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம ரஞ்சிதா சொல்ல, இரு ராஜி கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பா வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு மோந்திரத்தை, அதாவது தங்க மோந்திரத்தை திருடிட்டாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மேலே பழிய போடுறாங்க. இதோ இந்த பாக்ஸ் யாருது எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா கேட்கவே அது விஜய்து அப்படின்றாங்க. அதை எடுத்து பார்த்தா மோந்திரம் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ அதுக்குள்ளே மோந்திரத்தை வச்சது யார் அப்படின்னு கண்டுபிடிச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். கண்டிப்பாக நம்ம விஜய் சார் எடுக்கலைங்க. ஆனால் விஜய் சார் புரிஞ்சுக்கினாங்க, ஓ இவங்க நம்மளை தான் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கினாங்க. இதுக்கு பின்னாடியும் நம்மளுடைய அக்கா தான் இருக்காங்கன்ற விஷயத்த விஜய் சார் புரிஞ்சுக்கணும். கூடிய சீக்கிரமே நம்ம ராஜேஸ்வரிக்கு ஒரு தகுந்த பதிலடியை கொடுத்தா மட்டும்தாங்க ரொம்பவே நல்லா இருக்குங்க. மறுபக்கம் மல்லி வீட்டில் சந்தோஷமாக இருப்பாள்ல, இந்த விஷயத்த நம்ம மல்லிக்கிட்ட சொன்னால் மல்லியோட மனசு என்ன கஷ்டப்படும், அதை நம்ம பார்த்து ரொம்ப சந்தோஷப்படலான்ட்டு இப்போ மல்லியோட வீட்டுக்கும் வந்திருக்காங்க ராஜேஸ்வரி. என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.